பால் சொம்பு மாதிரி குண்டா கேவலமா இருக்கிற உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடா உன்னை வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவு சொல்லி கேட்காம உன்னை என் தலையில கட்டி வச்சிட்டாங்க சே உன்னை எல்லாம் பார்க்க கூட எனக்கு பிடிக்கல பேருக்கு தான் இது கல்யாணம் உன் கூட சேர்ந்து ஒரு நாள் கூட நான் வாழ மாட்டேன் என் பேர் கல்கி எங்க அம்மா இருந்தப்போ எனக்கு ஏழு வயசு என் அம்மா இறந்த கொஞ்ச நாள்லயே என் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சித்திய கூட்டிட்டு வந்தாரு இது உன் வீடா இருக்கலாம் ஆனா என் பெர்மிஷன் இல்லாம என் ரூமுக்குள்ள வரக்கூடாது நான் ரொம்ப அழகா இருப்பேன் அது பொறுக்காத என் சித்தி ஏதாவது காரணம் சொல்லி என்ன அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அழுக்கெல்லாம் அப்படியே இருக்கு இது கூட ஒழுங்கப்பட முடியாதா பதினேழு வயசு வந்தப்போ என்ன நடந்ததுன்னே தெரியல ஹார்மோன் நான் அப்படியே குண்டா அசிங்கமா மாறிட்ட இருபது கிலோ ஆயிடுச்சு என் சித்தி கொடுத்த மருந்துதான் என் ஹார்மோன் செஞ்சுக்கு காரணம்னு பின்னாலதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன பாக்குற எல்லாரும் என்ன ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க எந்த பையனும் என்ன பார்க்க விரும்ப மாட்டாட் சிட்டியிலே ரொம்ப பெரிய பணக்கார ரொம்ப அழகா இருக்கான் உங்கிட்ட அப்படி என்ன இருக்குன்னு ஒன்னு கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான் கல்கி ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நடந்த அந்த விஷயத்த நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல கௌதம் கல்யாணம் ஆன உடனே என் புருஷன் கௌதம் மேல் படிப்புக்காக வேற ஊர் போயிட்டான் கல்கி ஓகே கல்கி கல்கி ஏதோ ஹெல்த் நான் டாக்டர் கிட்ட போனா அங்க நினைச்சு பார்க்க முடியாத சம்பவம் நடந்தது நீ தாயாக போற கல்கி கேடு கட்ட நாயே இவ்வளவு நாள் உன்ன சோறு போட்டு வளர்த்ததுக்கு ஒரே மனத்தை வாங்கிட்டல என்ன இதெல்லாம் நேத்து தான் உனக்கு கல்யாணம் நடந்திருக்கு இன்னைக்கு நீ கர்ப்பமா இருக்க சொல்றாங்க சத்தியமா இவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியலப்பா நான் எப்படி சார் இது ஹாஸ்பிடல் இங்க நின்னு இப்படி கத்திட்டு இருக்காதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சிட் டவுன் டாக்டர் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் தானே இவங்க ஏஜுக்கு எங்களுக்கும் அந்த சந்தேகம் வரதா செஞ்சது அதுக்கு தான் ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி தான் சொல்றோம் இவங்க பிரெக்னன்ட்டா தான் இருக்காங்க இல்ல இந்த ஊர் மேயரவ பண்ண தப்ப மறச்சிட்டு டெஸ்ட் ரிப்போர்ட் மேல குறை சொல்றதுல நியாயமே இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி நீ கௌதம பாக்கல இல்லப்பா நேத்து தான் நான் கௌதம பாத்தேன் அவர் என்ன தொட்டது கூட இல்ல அவர் கண்ணெடுத்து கூட என்ன பார்த்தது இல்ல அப்புறம் இது எப்படி நடந்தது தெரியலப்பா வெக்கம் கட்டவளே யாரோட சுத்தி இந்த பாவத்தை பண்ண இவ்வளவு நாளும் நீ குண்டா இருந்ததுனால உனக்கு கல்யாணம் பண்ண முடியல இப்போ இப்படி ஒரு இடிய என் தலையில இறக்கிட்டேன் இந்த விஷயம் கௌதம் வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சா நான் என்ன சொல்லுவேன் அப்பா ப்ளீஸ் நான் இந்த தப்பு பண்ணலப்பா நீ உடனே அபோஷன் பண்ணிக்கணும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா ஊர்ல தலை எடுத்து நடக்க முடியாது இவங்க உடம்புல நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் நடந்திருக்கு அதனால தான் இவங்களுக்கு பிரெக்னன்சி சிம்டம்ஸ் இல்லாம நடந்திருக்கு இப்போ அந்த கரு கலைக்க முடியாத ஸ்டேஜ்ல இருக்கு மீறி கலைச்சா அவங்க உயிருக்கே ஆபத்து நஷ்டத்துல இருந்த நம்ம கம்பெனி மேல இன்வெஸ்ட் பண்ணி நல்ல நிலைமை கொண்டு வந்திருக்காரு கௌதமோட அப்பா ஆனா நீ செஞ்ச இந்த பாவத்தினால திரும்பவும் நடுத்தெருக்கு வர நிலைமையில இருக்கு அதுக்கப்புறம் எங்க வீட்டுல இந்த கர்ப்பத்தை பத்தி யாருக்கும் தெரியாம பாத்துக்கிட்டாங்க மேல் படிப்புக்காக வெளியேற்க போயிருந்த கௌதம் இன்னும் ஒரு அஞ்சு மாசம் அங்கேயே இருக்க போறான் அதனால இந்த விஷயம் அவனுக்கு கூட தெரியல ஆனா எனக்கும் என் அப்பாவுக்கும் புரியாத விஷயம் என்னன்னா கௌதமோட அப்பாவுக்கு இந்த விஷயத்தை பத்தி எப்படி தெரியும் முற தவறி பிறக்கிற ஏன் குழந்தைய அவர் ஏன் தன்னோட வாரிசாக்க நினைக்கணும் என்னோட கர்ப்பம் என் அப்பாவுக்கு ஒரு புரியாத புதிராவே மாறிடுச்சு எல்லா கேமராவும் பார்த்தாச்சு ஆறு மாசமா யாரும் உள்ளேயும் வரல கல்கி அம்மா வெளியவும் போகல நான் எப்பவும் என் கர்ப்பத்தை பத்தியே நினைச்சி என்ன சுத்தி நடக்கிற எல்லாத்தையும் மறந்துட்டேன் அதுக்கப்புறம் நான் யாரையும் பார்க்கல மத்தவங்களும் என்ன பார்க்க வரல வயத்துல இருக்கிற என் குழந்தை கூடவே பேசிட்டு இருந்த என்னடா எட்டி உதைக்கிற சீக்கிரம் வெளியே வந்து அம்மாவை பாக்கணுமா எதிர்பார்க்கல திடீர்னு ஒரு நாள் கௌதம் என்ன பார்க்க வந்தா அவ என்ன பாக்குற பார்வை வயித்துலயும் நெஞ்சுலயும் இடியை இறக்கின மாதிரி இருந்துச்சு அவ என்ன என்ன பண்ண போறானோன்னு ஒவ்வொரு நொடியும் நான் தவிச்சு போயிட்டேன் நீ நீயா ஃபைவ் ஸ்டடீஸ் எல்லாம் முடிச்சிட்டு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் வரதா தானே அப்பா சொன்னாரு உனக்கு வெக்கமாதான் போலீஸ் விசாரிக்கிற மாதிரி நீ என்ன வாங்க வாங்க கௌதம் காலேஜ் முடிச்சு லீவ் விட்டாங்களா கல்யாணம் ஆகி நாலு மாசத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு இப்படிதான் உங்க மாப்பிளைக்கு வரவேற்பு கொடுப்பீங்களா சரி வாங்க உள்ள போய் பேசலாம் வேண்டாம் பாருங்க உங்களுக்கு இந்த பாரு விருப்பம் புரிஞ்சுக்க முடியுது ஆனா உங்களுக்கு புரிஞ்ச விஷயம் என் வீட்டு அப்பாவுக்கு புரியலையே இந்த எரும மாட எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் இப்ப ஊர் பேர் தெரியாத எவனோ ஒருத்தனோட குழந்தைக்கு அவர் என் பேரை வைக்கணும்னு நினைக்கிறார் இவளை பார்த்தாலே எனக்கு செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கு அவ கூட ஒரு நாள் கூட இருக்க முடியாமதான் நான் கிளம்பி போன இந்த வெக்கம் கெட்டவ வேற எவன் குழந்தையோ வயிற்றுல சுமந்துகிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நிக்கிற பாரு உன் குழந்தைக்கு எப்படி ஏன் இன்சியல கொடுப்பேன்னு நினைக்கிற கௌதம் பேசினத கேட்டு எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு அந்த வேதனையே மெல்ல மெல்ல கோபமாச்சு சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி பேச்சுக்களை கேட்டு பழகி இருந்தாலும் எனக்கு பிறக்க போற குழந்தைய பத்தி அப்படி கேக்குறத என்னால தாங்க முடியல யாரோ ஏன் குழந்தைய பத்தி வாய்க்கு வந்த மாதிரி பேசினா நான் ஏன் கேட்கணும் எனக்கு இந்த கல்யாணத்துல நம்பிக்கை இல்ல கல்கி கூட சரியில்லை நீங்க பேசுறத பெருசா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள பிறக்க போற குழந்தை உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா அந்த குழந்தை பிறந்த உடனேயே நிரந்தரமா கல்கி கிட்ட இருந்து பிரிச்சிடுறேன் பாரு என் அப்பா எனக்கு சப்போர்ட் பண்றாருன்னு நினைச்சேன் நான் உன்னை நேசிக்கிற மாதிரியே என் அப்பாவும் என்ன நேசிப்பாருன்னு நம்பினேன் ஆனா அவர் இந்த கௌதமுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு கல்கி உங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பண்ணானே என்னோட இன்னொரு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நான் ரொம்ப பயந்தேன். இனிமேல இந்த நாட்ல இருக்க கூடாதன்னு அங்க கிளம்பி அமெரிக்காவில இருக்கிற என் அத்தை கிட்ட போயிட்டேன். लेट्स கேமரா 액ஷன். I'm the main attraction. தேங்க்ஸ் மயூரி நாளைக்கு நீ எல்லாத்துக்கும் நீ பழைய கல்கியா அமெரிக்கால நீ ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் டாக்டர் மயூரி அது மட்டும் இல்லாம உன்னை நம்பி நிறைய பேஷன் இருக்காங்க உனக்காகவும் உன் குழந்தைக்காகவும் நீ பாஸ்ட் கடந்து வந்தது ஆகணும் மயூரி நீங்க சொல்றது எல்லாமே சரிதான் ஆனா என்கிட்ட எல்லாமே இருக்கு என்னோட அந்த குழந்தைய தவிர அதை எங்கிட்ட இருந்து பிரிச்சவங்க அந்த குழந்தைய என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறப்ப தான் எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது அதெல்லாம் கூட விடுங்க இத்தனை வருஷம் ஆச்சு இல்ல என் வீட்டுல இருந்து ஒரு போன் ஆச்சு பண்ணிருப்பாங்களா என்னாச்சுன்னு விசாரிக்கவாத செஞ்சிருக்காங்களா அத்த இல்லையே ஹலோ கல்கி நீ உடனே புறப்பட்டு சென்னைக்கு வா ரொம்ப அவசரம் நீ நேர்ல வந்ததும் மத்த எல்லாத்தையும் சொல்ற என்னாச்சு கல்கி அப்பா போன்ல என்ன சொன்னாரு அப்பா ஏதோ அவசரன்னு உடனே இந்தியாக்கு வர சொல்ற என்னன்னு எதுவுமே சொல்லல ஆனா எனக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லத்த ஏமா இவன் மேல நிழல் எதுவுமே தான் நீ இப்படி பயந்து ஓடிட்டே இருக்க போற கல்கி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உன்னால செய்ய முடியாத வேலைய இப்ப செஞ்சு முடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு காணாம போன உன் குழந்தைய எப்படியாவது கண்டுபிடிக்கணும்

செருப்பால் அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா இப்போ என் மக ரட்சிதா முன்னாடி எந்த டிராமாவும் போட வேண்டாம் நினைக்கிறேன் நீங்க சென்னைக்கு முத தடவையா வரீங்க நினைக்கிறேன் இதுக்கு முன்னால நான் உங்களை பார்த்ததே இல்லையே நிஜமாவே இவனுக்கு என்ன அடையாளம் தெரியலையா நீங்க ஏன் கூட வர்றீங்களா நான் டிராப் பண்றேன் டாக்ஸி எல்லாம் எதுக்கு என் கார்ல உங்களை நானே டிராப் பண்றேன் ஆமா இவங்க யாரு உங்க தங்கச்சியா சென்னையில் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்ன ஞாபகம் வச்சுக்கங்க கௌதம் கோன்னு சொன்னால் போதும் என் வீட்டுக்கு முன்னாடியே டிராப் பண்ணிடுவாங்க பை உங்க பேர் என்ன பிளீஸ் கௌதம் நீயும்மா பிரிஞ்சு ஆறு வருஷம் ஆகுது இப்ப நீயும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க கௌதம் அவர் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறாரு அதனால நீங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிக்கிறது தான் நல்லது ஆமா கௌதம் அப்பாக்கு தான் விருப்பமே இல்லையே அப்புறம் எப்படி இந்த டிவோர்ஸுக்கு ஒத்துக்கிட்டாரு அதில் ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இதில் ஒன்று தான் டிவோர்ஸ் கணக்கு இன்னொன்று கௌதம் அப்பாவுக்காக நீ எல்லாம் ஒரு அப்பனா? எப்படி நீங்கள் இதில் கையெழுத்து போட சொல்லி கேட்கலாம் எனக்கு இப்பதான் புரியுது குண்டா இருந்த என்ன எதுக்காக அவங்க வீட்டு மருமகள் ஆக்கிக்க நினைச்சாங்க அப்பா எப்படிப்பட்ட நிபந்தனைய வச்சாரு அந்த பத்திரத்துல அப்படி என்ன எழுதிருந்துச்சு கர்ப்பமா இருந்த என்ன தாம் மகனுக்கு கட்டி வைக்க ஏன் கௌதமோட அப்பா ஒத்துக்கிட்டாரு உண்மையிலேயே என் கர்ப்பத்துல மறைஞ்சிருக்கிற ரகசியம் என்னங்கிற கேள்விக்கு விட தெரிய இப்போதே பாக்கெட் எஃப்எம்ஐ டவுன்லோட் செய்து கேளுங்கள் மெர்க்குரி பூக்கள்